வவுனியா கூமாங்குளம் பகுதியில் நேற்று இரவு போக்குவரத்து போலீசாரின் வெறியாட்டத்தில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த குடும்பஸ்தர் ஒருவர் பரிதாபகரமாக உயிரிழந்தார். இதனால் ஆத்திரமடைந்த பிரதேச மக்கள் போலீசாருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டமையால் அங்கு அமைதியின்மை ஏற்பட்டது. நேற்று இரவு 10 மணியளவில் வவுனியா கூமாங்குளம் மதுபான விற்பனை நிலையம் அமைந்துள்ள வீதியில் 2 மோட்டார் சைக்கிள்களில் போலீசார் பயணித்துள்ளனர். ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில் சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள். இதன்போது அந்த வீதியால் மோட்டார் சைக்கிளில் பயணித்துக் கொண்டிருந்த நபர் ஒருவரை அவர்கள் துரத்தி சென்றதுடன் மோட்டார் சைக்கிள் சில்லுக்குள் தடியொன்றை வீசி தடையை ஏற்படுத்தினர். இதனால் நிலை தடுமாறி கீழே வீழ்ந்த குறித்த நபர் வீதியில் காணப்பட்ட கல்லொன்றில் தலை மோதி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இதனை அவதானித்த மக்கள் ஆத்திரமடைந்து போலீசாரின் 2 மோட்டார் சைக்கிள்களையும் ஒரு வாகனத்தையும் சேதப்படுத்தினர். போலீசாரின் இந்த கொலை வெறியாட்டத்துக்கு நீதி கிடைக்க வேண்டும் என மக்கள் தெரிவித்ததுடன் போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவரை நீண்ட நேரமாக சிறை பிடித்து வைத்தனர். இதனால் அந்த பகுதியில் குழப்ப நிலை ஏற்பட்டது. உயிரிழந்தவரின் சடலத்தை போலீசார் அங்கிருந்து அகற்றுவதற்கு மறுப்பு தெரிவித்த மக்கள், நீதிவான் இங்கு வர வேண்டும், அவர் வந்த பின்னரே சடலத்தை அகற்ற அனுமதிப்போம் என்று தெரிவித்தனர். இதனால் போலீசாருக்கும் மக்களுக்கும் இடையில் கடும் வாக்குவாதம் இடம்பெற்றது. மக்களின் எதிர்ப்பால் தடுமாறிய போலீசார் நிலைமையை கட்டுப்படுத்த முடியாமல் தடுமாறினர். இந்நிலையில் வவுனியா சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் சம்பவ இடத்துக்கு வருகை தந்து இந்த மரணத்தை கொலை வழக்காக பதிவு செய்து அதனுடன் தொடர்புடைய சந்தேக நபர்களை விசாரிப்பதாக தெரிவித்ததுடன் சடலத்தை அகற்றுவதற்கு ஒத்துழைப்பு வழங்குமாறும் அங்கு நின்ற மக்களிடம் கேட்டுக்கொண்டார்.
අපි මේක මේ මර්ඩර් එකක් විදිහට ඉන්ක්වයරි කරනවා. රයිට්. ඕකේ. රයිට්. මර්ඩර් එකක් විදිහටම ඉන්ක්වයරි කරනවා.
இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த மக்கள் போலீசார் மீது எமக்கு நம்பிக்கை இல்லை, நீதிவான் இங்கு வர வேண்டும் என்று விடாப்பிடியாக நின்றனர். இதையடுத்து திடீர் மரண விசாரணை அதிகாரி சம்பவ இடத்துக்கு வந்து மரணம் தொடர்பான விசாரணைகளை முன்னெடுத்தார். அதன் பின்னர் மக்களின் கடும் எதிர்ப்புக்கு மத்தியில் சடலம் அந்த பகுதியில் இருந்து அகற்றப்பட்டு போலீசாரின் வாகனத்தில் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டது. வவுனியா கூமாங்குளம் பகுதியை சேர்ந்த 58 வயதுடைய ராமசாமி அந்தோணி பிள்ளை என்ற குடும்பஸ்தரே இந்த சம்பவத்தில் பரிதாபமாக உயிரிழந்தார். அவரது சடலத்துக்கு அருகில் மக்கள் சிறை பிடித்து வைத்திருந்த போலீஸ் உத்தியோகத்தரின் பெயர் பொறிக்கப்பட்ட லட்சினை ஒன்றும் காணப்பட்டது. இந்த சம்பவத்தால் அந்த பகுதியில் பெருமளவான போலீசார் குவிக்கப்பட்டதுடன் விசேட அதிரடி படையினர் கலக தடுப்பு போலீசாரும் களமிறக்கப்பட்டிருந்தனர்.